குருவடி திருவடிகளே சரணம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா அகதி வாழத்திஸ்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் விஸ்வாமித்திர மகரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. பதினெண்டு சித்தர்களின் திருவடிகள் போற்றி போற்றி. பாலத்திரிபுர சுந்தரி அன்னையே போற்றி போற்றி. திருச்செந்திலகம் அமைந்து திருமுருகனாய் அமர்ந்திருக்கும் ஆண்டவனுக்கு போற்றி போற்றி. எம்பெருமான் என் அப்பன் சிவபெருமான் இன்று வந்து சிவப்பொறியாய் அற்புத ஆசிகளை வழங்கி அமர்ந்து அவர் சிவ ஆற்றல் தணியவில்லை என்று கங்காதேவியே வந்து அவர் தன்னலை குறைத்த கங்கை தேவிக்கும் நன்றி தெரிவித்து, இந்த பெரும் பிரபஞ்ச சிவமகா குறையில் அமைந்திருக்கும் பேராற்றல் பெருமகா ஆற்றல் அனைத்திற்கும் அடியேனின் நன்றிகளை தெரிவித்து, இன்று முதன் முதலாக என் பாலகன் உங்கள் பாலகனுக்கு தெய்வ காட்சிகள் கிடைத்திருக்கிறது. அதற்கு என் கோடானு கோடி நன்றிகளை உங்கள் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன். நீயே சொல்றியா?
ஓம் அகத்தீசாய நமக. ஓ வாழசித்தரே போற்றி. இன்னைக்கு எனக்கு தவத்தில் பண்ணும்போது எனக்கு காட்சிகளை இப்போ காமிச்சிருக்கு. அது என்னென்னா வந்து சிவனார் வந்து நெத்திக்கண்ணை திறந்துருக்கு.
ம்
அது கூட வந்து அகத்தியர் இருந்திருக்காரு, பிள்ளையார் இருக்கார்.
ம் கூடையா?
ஆமாம்
சிவபெருமான் கூட அகத்தியரும் பிள்ளையாரும் இருக்காங்க. சரி சரி. சிவபெருமான் நெத்திக்கண்ணை திறந்து பார்த்தாரா?
ஆமாம்.
சரி சரி. அதனை பார்த்த. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபை கலியுக தேவசித்த சபை என்ற நாமந்தொட்டு துவங்கிய காலம் முதல் அக்காலத்தில் அமர்ந்திருந்து அருள் பாலிக்கின்ற பூவனநாதன் செண்பகவள்ளி தாயார் அமர்ந்து அருள் உடனுரையாய் ஆட்சி செலுத்தும் கோவில் மாநகர் அருகாமையில் ஆற்றலாக அமர்ந்த ஜீவ ஏடுகளிலிருந்து பயணப்பட்ட காலங்கள் தொடங்கி அற்புதமாய் பிரபஞ்ச மகா சபை என்ற நாமங்கள் பெறுகின்ற காலத்திற்குள் இச்சபையினுடைய அபரிமிதமான வளர்ச்சி என்னவென்று அகத்தியன் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றோம். சூட்சமத்தில் எங்கோ சென்று விட்டது, பிரபஞ்சத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அச்சபை துவங்கிய காலம் முதல் அத்தலமதிலிருந்து அருள் பாலித்த ஜீவ ஏடுகளிலிருந்து பயணப்பட்ட சித்தன் சீடர்கள் யாவரும் இச்சபையினுடைய அற்புதமான ஆதி சிவசூட்சம நூலிலிருந்து பறைசாற்றிய நிலைதனை தன் செவிமடுக்க கேட்டு அம்மாநகரில் இருந்து அற்புதமாய் இச்சபை நாடி வந்து தன் குடும்பத்தை பிரபஞ்ச மகா சபையோடு இணைத்த குடும்ப சீடர் தம்பதியர் மழலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
கிடைத்த காட்சி அருட்பெரும் அற்புதமான காட்சி, சிவபெருமானுடைய நெற்றிக்கண் திறக்கின்ற காட்சி, அதன் அருகாமையில் விநாயக பெருமான் திருமுருகப் பெருமான் அமர்ந்த அற்புதமான காட்சி. ஏற்றம் கொண்டு கிடைத்த இக்காட்சிகள் என்பது தனக்குள் இருக்கக்கூடிய மழலை நிலை, பாலகன் நிலை, எத்தகைய மாற்று நிலை வேற்று நிலையும் இல்லாது, சலன சந்தேக சஞ்சலங்கள் இல்லாது அகத்தியனை அதட்டி சகடை பெற்ற பாலகன் நிலை, அந்நிலைக்குள் இருக்கும் அற்புதமான அத்தகைய சரணாகதிக்கு கிடைத்த அற்புத பரிசென்ற காட்சிதனை அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
காட்சிகள் கிடைக்கின்ற பொழுதுதான் அற்புதம் நிகழ்ந்தேறியது, தனக்குள் இறை புகுந்து கொண்டது என்கின்ற நிலை இல்லை என்று அகத்தியனும் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
எத்தகைய காட்சிகளும் கண்களில் தெரியாத உணர்வில் இல்லாத சீடர்கள் தவத்தில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் அவர்களை சுற்றி அமர்ந்திருக்கின்றது, அவர்களுக்குள் அருளாற்றல் புகுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அசையா நிலையில் அமர்ந்திருப்போர் உள்ளுக்குள் அசைகின்ற மூச்சு காற்றுக்குள் பஞ்சபூதம் எவ்வாறு உள்சென்று வெளிவருகின்றதோ அதுபோல் சிவமகா வாலை சித்தனுடைய சரீரத்திலிருந்து எழுகின்ற அற்புதமான பேராற்றல் கொண்ட ஆசி அப்பஞ்சபூத திருக்காற்றாக உள் சென்று வெளிவருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
இது இச்சபையில் நடந்தேறி கொண்டிருக்கின்ற நிகழ்வு. இதுபோன்ற அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல் அற்புதமான காட்சிகள் கிடைத்த அந்நிலைக்கும் நல்லாசிகள் அகத்தியன் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
ஆற்றலாக சச்சங்க நிகழ்வுகளுக்குரிய அற்புதமான அத்தகைய தொடர் முயற்சிதனை செய்து ஏற்றம் கொண்ட கோவில் மாநகரிலே அம்மாநகர் வியக்கும் வண்ணமாக உமது சச்சங்கம் நிகழும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
தங்கள் கருணை அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய அச்ச சலன சந்தேக நிலைகள் இல்லாது அகத்தியன் இருக்கின்றோம், அத்துணையும் பார்த்து கொள்வோம் என்ற அற்புதமான ஆசிகள் வழங்கி சச்சங்க நிகழ்விற்குரிய ஆசிகளையும் உமக்கும் இல்லானுக்கும் மழலைக்கும் நீர் வளர்த்தெடுத்த வார்த்தெடுத்த அக்குழந்தைக்கும் அகத்தியன் நல் ஆசிகள் அற்புதமாக வழங்கி அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய்.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
எம்பெருமானே, எனக்கு தவத்தில் காட்சியில் கிடைக்கிறது. அது மாதிரி இந்த கொடிக்கம்பத்துக்கு போய் நம்ம ஆதித்யன் நாமம் சொல்லும்போது அது தொடர்ந்து எனக்கு அந்த பெருங்காட்சி கிடச்சிட்டே இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பிரபஞ்சமே செந்நிறமாக மாறுது. அதில் வாழைத்தேவியா இல்லை எந்த அம்மன்னு தெரியல, அழகாக அவங்க மு முகம் மட்டும் தக தக தகன்னு தெரியுது. அடுத்
அருள்நிலையாய் இச்சபை என்பது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. இச்சபைக்குள் இருந்து ஒவ்வொரு சீடனும் அது எவராக இருந்த பொழுதும் தவநிலையில் அமர்கின்ற பொழுது இச்சபைதனை உயர் நிலையில் வைத்து, முழு முதல் உயர் நிலையில் வைத்து தவத்தில் அமர்கின்ற பொழுதும், தவத்திலிருந்து எழுந்து சித்தனோடு ஆகம நெறிமுறைகளை கடைபிடிக்கின்ற பொழுதும், அவரவர்களுக்குரிய உள்ளூர இருக்கக்கூடிய பஞ்சபூத ஆற்றலுக்கு ஏற்றவாறு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அவர்களை சுற்றி வருகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நவக்கிரகங்களின் தலைவனான ஆதவனுடைய நாமத்தினை ஆதித்யாய நமக என்று உரைக்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கின்ற வண்ண அத்தகைய வண்ணங்களில் ஒரு வண்ணம் உமை ஆக்கிரமித்து ஆசி வழங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அவ்வண்ணம் உம் எண்ணத்திற்குள் இருக்கும் சபையின் வண்ணமாக அந்நிலை தவழ்கின்றது என்று ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அவ்வாறு நீர் கொடிமரம் நோக்கி, கொடிமரத்திலிருந்து கீழ் திசை நோக்கி ஆதவனை வணங்குகின்ற பொழுது அக்கொடிமரம் அமர்ந்திருக்கும் தலம் சிவமகா சபையினுடைய நந்தியின் பார்வையும் ஆற்றலாக திருவாயில் பணிபுரியும் அற்புதமான வடக்குவா செல்வியினுடைய ஆற்றல் கொண்டு அத்தலம் நோக்கியும் இருக்கின்ற காரணத்தால் அம்பாளினுடைய ஆற்றல் கொடிமரத்தில் அமர்ந்திருப்பதை சூட்சமமாய் உமக்கு உணர்த்துகின்ற காட்சி என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
நற்கொடி மரமும் இயல்பு கொடி மரமும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருந்து ஆற்றல் கொண்டு அத்தகைய பதாகை திருச்செந்தூர் மாநில அத்தகைய தலத்தினையும் ஆழ்வார் திருநகரினையும் பொதிகை தலத்தினையும் நவ கைலாயம் நவ திருப்பதிகளை ஒன்றாக்கி ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற பதாகையாகவும், நற்கொடி மரத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்தகைய பதாகை என்பது தென்பொதிகை தலம் நோக்கி அமைந்து அத்தகைய சகடை புறப்படுகின்ற தர்மயுக மாற்ற நிகழ்விற்குரிய சகடை புறப்படுவதற்குரிய ஆற்றல் மிளிர்ந்திருக்கக்கூடிய அவ்வாசிகளை தொடங்கிய காலத்திலிருந்து இக்கொடி மரம் அமர்ந்திருக்கின்றது. இரு கொடி மரங்களும் ஆற்றல் தன்னை சுமந்திருந்து வருகின்ற சீடர்களுக்கு அருள்பாலிக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அக்காட்சிதனை ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய தனித்தனி சுய நிலை ஆன்ம நிலைகளுக்கேற்ப பெறுவார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.
அந்நிலை போல் உள்ளுக்குள் எரிகின்ற அதிர்வு உணர்கின்ற உணர்வுகளுக்குள்ளெல்லாம் அமர்ந்திருப்பது பிரபஞ்ச மகாசபையினுடைய பேராற்றல் கொண்ட அதிர்வு சுவடென்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.